அருமையான வெள்ளை பாஸ்தா.
வணக்கம், இது Ratnam kitchen entertainment. நான் உங்கள் கரண். மறுபடியும் ஒரு சமையல், அதாவது வந்து சைவ பிரியர்களுக்கு, அதாவது வந்து சைவம் சாப்பிட்றாங்களுக்கு வந்து பஸ்தா செய்ய போகிறேன். இத்தாலியன் சோஸ் வச்சு இத்தாலியன் சீஸில் அருமையான ஒரு பஸ்தா செய்ய போகிறேன். வாங்கோ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அது தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் சிம்பிளாக தான். இது வந்து பசும்பால், பால் ஒரு கப்பு, ஒரு வெங்காயம் சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். இது இஞ்சி பூண்டு விழுது ஒரு கொஞ்சம் போடணும். இதுதான் வந்து குர்குன்சலான்னு சொல்லி இத்தாலியன் சீஸு. இந்த பாருங்க இப்படி இருக்கும் உள்ளுக்குள்ள. இதெல்லாம் செய்ய போகிறேன். இதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூடுல்ஸ் வந்து இது வந்து தைக்கியத்தல்னு சொல்லி இத்தாலியன் சாப்பாட்டில் ஸ்பெஷலாக இருக்கும். இது நல்லா இருக்கும் செய்கிறதுக்கு. நான் வந்து ஏழு நிமிஷம் வேக வச்சு அதை வந்து பச்சை தண்ணியில் வந்து வடி வடித்து எடுத்து வச்சுருக்கேன். உப்பு போட்டு எடுத்து வச்சிருக்கு. அப்போ ஒட்டாமல் இருக்கும், தனித்தனியாக வரும் இந்த மாதிரி. அதோட வந்து இது வந்து ஃபுல் க்ரீம் மில்க்கு. அப்போ இதையும் போட்டு தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. நான் வந்து பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி எண்ணெய் கணக்காக விட தேவையில்லை. இதில் வந்து பாருங்க, இப்போ இத்தாலியில் இத்தாலியன் முறையில் வந்து அப்படியே செய்கிறேன். நேரடியாக வந்து இந்த வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயத்தை போட்டுட்டு அதை லேசாக கிளறி போட்டு உடனே வந்து ஒரு அரைக்கரண்டி இஞ்சி பூண்டு விழுது, அவ்வளோதான். இது ரெண்டையும் வந்து வடிவாக கிளறி ஒரு ஐம்பது வீதம் வேகட்டும். அப்போ அந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாடையும் போயிடும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதை லேசாக இப்படி கிளறி விடுவோம். ஐம்பது வீதம் வெந்தாலே போதும். பார்த்தீங்கன்னு சொன்னால் லேசாக பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ வந்து இந்த சீஸை போட போகிறோம். சீஸை அப்படியே போட வேண்டியதான். இப்போ இத்தாலியில் வந்து இஞ்சி சேர்க்க மாட்டார்கள், ஆனால் நான் இஞ்சி சேர்த்து தான் போட்டுவிட்றேன். அது நல்லா இருக்கும், வித்தியாசமான ஒரு டேஸ்ட் தரும். அப்போ இங்கே இந்த மாதிரி இந்த சீஸை போட்டுட்டு பாலை வந்து ஊற்றி விட்டுறணும். நேரம் சரியான குறைவு. இது வந்து இப்போ கொதிச்சு வந்தோடனே இந்த சீஸ் எல்லாம் வந்து அப்படியே பாலோட கரைஞ்சி போயிடும். கரைஞ்சோடனே வந்து இந்த ஃபுல் க்ரீம் பாலையும் விட்டுட்டு நல்லா சூடாக்கினா சரி.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இந்த அந்த சீஸ் எல்லாம் கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து இதில் வந்து இந்த ஃபுல் கிரீம் பாலையும் விட்டுருவோம். ஃபுல் கிரீம் பாலை விட்டுட்டு அதில் வந்து என்ன இது இறுக்கமாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி கலப்போம். இந்த இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் இந்த பாருங்க மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ சோஸ் இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. வேறு ஒன்றுமே தேவையில்லை, அப்படியே நூடுல்ஸை போட்டு பிரட்டி சாப்பிடலாம். இப்போ அதை கொஞ்சம் செய்து காமிக்கிறேன். நான் இதில் வந்து ரெண்டு கரண்டியை இதில் போட்டுட்டு சும்மா லைட்டாக சூடு வரணுன்னு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக செய்து கொடுக்கலாம். இப்போ சூடாக வரணுன்னே இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அந்த வேக வச்சு வச்ச நூடுல்ஸை வந்து தேவையான அளவு இதில் கொஞ்சம் போடுவோம். சரியா? தேவைக்கேற்ற மாதிரி சுட சுட செய்து கொடுக்கலாம். அப்போ தான் அது டேஸ்டாகவும் இருக்கும். இப்போ வந்து இதை வந்து எல்லாத்தையும் சேர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணுவோம். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது செய்யக்குள்ள வந்து செய்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் அவ்வளவு டேஸ்ட்டு. இதை பாருங்க, சும்மா மிக்ஸ் பண்ணுறதா அந்த பெரிய வேலி ரெண்டு இல்லை, இந்த மாதிரி தான் பாருங்க எல்லாம் சேர்ந்துருச்சு. சோஸ் எல்லாம் வந்து பாருங்க, ஒன்றுமே தேவையில்லை, எதுவுமே நீங்கள் கலக்க தேவையில்லை, இப்படியே செய்து கொடுக்கலாம். பிள்ளைகளுக்கு மிகவும் பிடிச்ச சாப்பாடு இது. இங்கே வந்து பெரும்பாலும் செய்து கொடுக்குறது தான். நேரம் கிடைக்கும் போது நான் செய்து கொடுக்குறேன். நான் அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். நான் என்ன சொன்னால், நான் இத்தாலியன் ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்ததுனால எனக்கு அது சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் தெரியும். அதனால் வந்து பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவார்கள். இப்போ இந்த பாருங்க, ஒன்றுமே இல்லை. இந்த சூடு ஏற்கனவே சூடாக இருக்கிறதுனால லைட்டான சூடு போதும். இப்போ வந்து ஒரு போல் எடுத்துட்டு காமிக்கிறோம் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இதை இந்த இதால் வந்து அடிச்சு எடுக்க போகிறேன். இது வந்து லைட்டாக சூடு குறைஞ்சோன்னே ரெண்டு தரம் இப்படி அடிக்க எல்லாம் கரைஞ்சி போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சோஸ் ரெடி ஆயிடுச்சு. இது ஆறுனோன்னே இது இந்த வெங்காயம் ஒன்றும் இல்லாமல் அப்படியே அடித்து எடுத்துருவணும். அடித்து எடுத்த பிறகு அந்த பஸ்தாவில் போட்டு சேர்த்து சாப்பிடக்குள்ள வந்து அருமையாக இருக்கும். சைவம் அந்த சீஸோட தன்மை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். gorgonzola அதோட பேர் நான் அதில் எழுதுவேன். அப்படி உங்களுக்கு கிடைச்சிருந்ததுன்னா செய்து பாருங்கோ, அவ்வளவு சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் ரெடி பண்ணி போட்டு பிறகு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கோ, இந்த எல்லாம் சேர்ந்துருச்சு. இந்த சோஸுன்ற தன்மை இவ்வளோ இதில் இருந்தால் நல்லா இருக்கும். இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் இதில் வந்து ஒரு காக்கரண்டி தனி மிளகு தூள், ஒரு காக்கரண்டி தனி மிளகு தூள் போட்டுட்டு கிளறுவோம். கிளறி போட்டு ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை நிப்பாட்டிடுவோம். நிப்பாட்டி போட்டு நான் அப்புறம் இருக்க இந்த வெங்காயம் எல்லாம் இல்லாத மாதிரி அந்த மிக்சி அந்த இதில் அதை அடிச்செடுக்கணும். அதை அடிக்க எடுக்கவே காமிக்கிறேன். அப்போ வந்து அந்த வெங்காயம் உள்ளுக்குள்ளே ஒன்றுமே இருக்காது, எல்லாம் வந்து சோஸோட சேர்ந்துடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அருமையான பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து மேலே கொஞ்சம் சோஸ் எப்படி விட்டா அது வந்து எவ்வளோ சோஸ் விட்டாலும் அது நல்லா இருக்கும், அவ்வளோத்துக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செய்து கொடுக்கலாம், அருமையாக இருக்கும். இது பிள்ளைகளுக்கு முன்னம் நான் சாப்பிட்டு பார்க்கணும், டேஸ்ட் தெரியணும் இல்லை. அப்போ செய்து போட்டு முதல் செய்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி கண்டு. அருமையாக இருக்குது. எப்பவும் சொல்கிறதான், அவ்வளோத்துக்கு சிம்பிளாக இருக்குது. சைவம் சாப்பிட்றவங்க அருமையான சாப்பாடு. நேரம் கிடைக்கும்போது செய்து பாருங்கோ. அந்த சீஸோட பேர் வந்து gorgonzola. நான் அதில் வந்து போடுறேன் பாருங்கோ, அதில் அந்த பேர் எழுதி விடுறேன். அருமையாக இருக்கும், செய்து பாருங்கோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.